என்ன பாட்டு பாட? உனக்காக ஒரு பாட்டு பாடவா? சீ சீ சீரனு நீச்சி, சீ சீ சீரனு நீச்சி. என்ன கட்டிக்கிட்டு போறோம்னு அவன் கூட போனையே, அவன் கூட போயிட்டு உள்பாட காணாமனு வந்து. தென்பாண்டி முத்துப்பாண்டி பால் பாண்டி தென்பாண்டி ராமன் நாடு. பாட்டு தாப்பா, மண்டே மண்டே ஆட்டுறிய பாட்டு தாண்டா. தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசபிதா அப்துல் கலாம், தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் மெய்யணியே. தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசபிதா அப்துல் கலாம் ஐயா.
தென்பாண்டி ராமநாடு, நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் மெய்யணியே. தென்பாண்டி ராம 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 நாடு, நம்ம தேசபிதா அந்த அப்துல் கலாம் ஐயா. அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்குனி சிறு
அப்துல் கலாம் வந்துட்டார் பாத்தியா? ரெண்டே பாட்டுல வந்துட்டார் அந்த தங்கம். Abdul Kalam, come on camera focus. Abdul Kalam அவருக்கு எங்கள் சலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்ச கலாம் இவர்தான் அப்துல் கலாம், அவருக்கு எங்கள் சலாம். கைதட்டலாம். உண்மையிலேயே அந்த ஒரு முகத்தோற்றமும் நான் உண்மையிலே உயிரோடு பார்க்கிறேன் ஏவுகணை நாயகனை ஐயா. நன்றிங்க, நன்றிங்க.
அவர் மாதிரியே இருக்கு அப்துல் கலாம்.
டைட்டில் ஹலோ டைட்டில் போட்டுருங்க. மேடைக்கு வந்து அப்துல் கலாம் போட்டுருவாங்க. நன்றி ஐயா. இப்போ இந்த போரை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? ஏவுகணை ஏவி விட்டு கொண்டுடணுமியா? பிடாரப்பட்டியில் வசிக்கும் ஏ அப்துல் கலாம், மேற்கு களம் அப்துல் கலாம். ஏவுகணைக்கே வந்த சோதனை. பிடாரப்பட்டி.
திருப்பதி பெட்டி ஒன்று ஓடுமா? திருப்பதி பிட்டர் மொட்டனாக்கா ப்ரோ. நான் ஒரு 300 ரூபா கொடுத்துட்டு போவேன். சரி சரி, நீ வரவே வேணாம். 300 ரூவான்னு சொன்னி சட்டியை கலட்டுற என்ன? கலாம் ஐயா, கலாம் ஐயா, அங்கே இருங்க. வாழ்த்துக்கள் ஐயா. மோதிரத்தை கழட்டி விட்டு போங்க. நாங்கள் ஏவுகணை செஞ்சு பொழைச்சிக்கிறோம். அப்துல் கலாம் நாட்டுக்கு சேவை செஞ்சா நீ 10 ரூபா நான் கட்ட மாட்டேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. ஏவுகணை நாயகனே, இளைஞருடைய எழுச்சி தங்கம், நல்வாக்கு நீ கூரையா, நாம் கலாம் அவரை பார்த்து வரேன். தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே, தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. பள்ளி செல்லும் இடியட், பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா கொலையாத்துட்டாரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.